ஒரு வார்த்தை சொன்னால் அந்த வார்த்தைக்கு வல்லம் உண்டு, ஜீவன் உண்டு. அது உங்களுடைய வார்த்தைகள் வெறுமையா உம்மிடத்துக்கு திரும்புவது இல்லை. அதனால நீங்க சொன்னாலே போதும், அற்புதம் நடக்கும். அந்த நூற்றுக்கு அதிபதி சொன்னான். ஆனா இந்த தலைவன் என்ன சொல்றான், நீங்க வந்து அவ மேல உங்க கையை வைங்க, அப்பொழுது அவ பிழைப்பார். இவனுடைய விசுவாசம் சற்று கம்மியா இருக்கிறது, ஆனாலும் விசுவாசிக்கிறாங்க. அதனாலதான் கர்த்தரை தேடி வராங்க. உடனே அவங்களுக்கும் அவங்க வர்றதுக்குள்ளேயே திரும்ப இன்னொரு சம்பவம் நடக்கிறது. இதுதான் இருக்கிறது மிகவும் ஹைலைட். பாருங்க, இந்த 12 வருடமாய் பெரும்பாடுள்ள ஒரு ஸ்திரீ, அவ பாத்தீங்கன்னா அந்த காலத்துல நம்ம பழைய ஏற்பாடு காலத்துலலாம் 7 நாள் அளவுக்கு உதிரப்போக்கு இருக்கிறவங்க வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாது, எதையும் தொடக்கூடாது, தனித்து விடப்பட்டிருப்பாங்க. யாரையும் ஆண்களை பார்க்கக்கூடாது, யார் முகத்திலையும் முழிக்கக்கூடாது, அவங்கள தொடக்கூடாது, அவங்க தீட்டு. அப்படிப்பட்ட ஒரு ஸ்திரீ அவங்களுக்கு இருக்கிற ஆஸ்திகளெல்லாம் விட்டு எத்தனையோ வைத்தியர்களை பார்க்குற சற்றாகிலும்னு சொல்லிட்டு அந்த வசனம் சொல்லுது. கொஞ்சம் கூட எல்லா ஆஸ்திகளை வித்து செலவு பண்ணி கூட கொஞ்சம் கூட அவங்களுக்கு குணமே அடையலையா, நிக்கவே இல்லையா. ஆனா இவங்க இயேசை பத்தி கேள்விப்படுறாங்க, இயேசு வராரு, இந்த மாதிரி அற்புதங்களை செஞ்சுக்கிட்டு வராரு, எவ்வளோ கேள்விப்பட்டிருப்பாங்க. ஏன்னா வர வழியில இவங்க எல்லாமே பார்த்துருக்காங்க. சீஷர்கள் போறாங்க, கூட ஜனங்கள் போறாங்க, எல்லாருமே போறாங்க. அப்ப இவ என்ன பண்றா, இவளுடைய விசுவாசம் பாருங்க. உங்களுக்கு அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். 9ஆம் அதிகாரத்துல 20-21 வாசிக்கிறேன். அப்பொழுது 12 வருஷமாய் பெரும்பாடுள்ள ஒரு ஸ்திரீ, நான் அவருடைய வஸ்திரத்தை ஆகிலும் தொட்டால் சொஸ்தமாவேன் என்று என் உள்ளத்தில் தன் உள்ளத்தில் எண்ணிக்கொண்டு அவர் பின்னாலே வந்து அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டாள். இயேசு உடனே திரும்பி பார்த்து, எனக்குள்ள இருந்து வல்லமை போச்சு. அது எல்லாரும் கேட்கறாங்க, என்னை தொட்டது யாருன்னு கேட்கும்போது, ஏசப்பா நாங்க நடக்கிறோம், ஊர் ஜனங்க நடக்கிறாங்க, எல்லாரும் உங்களை நெருக்கிக்கிட்டு தான் நடந்துட்டு இருக்கிறோம், எல்லாருமே தான் உங்களை தொடுறாங்க, யார் தொட்டதுன்னு எப்படிப்பா நீங்க கேக்குறீங்க, எங்களுக்கு புரியவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு சீஷருங்க கூட ஆச்சரியப்பட்டு கேக்குறாங்க. இல்ல, எல்லாரும் தொடுறாங்க, எனக்குள்ள இந்த வல்லமை யாருக்குள்ள போச்சு? ஒருத்தருக்குள்ள மட்டும்தான் போச்சு. அதுதான் எனக்கு தெரிஞ்சது. எல்லாரும் தொடுறாங்க தான், இல்லைன்னு நான் சொல்லலையே. ஆண்டவர் நினைக்கிறாரு உடனே இந்த ஸ்திரீ, ஆஹா நம்ம அதாவது வந்து நம்ம ஒளிஞ்சில்ல, யாருக்கு தெரியாமலாம் இல்ல, ஜனங்களுக்கு வேணா தெரியாம இருக்கலாம், ஆனா ஆண்டவர் கண்டுபிடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அவர் தொட்ட உடனே அவ என்ன பண்றான், உதிரப்போக்கு நின்னு போச்சு, அவ சொஸ்தமானதை அவ உடனே உணர்றா. அப்ப எந்த அளவுக்கு ஃப்ளோயிங் இருந்திருக்கும்னு நீங்க நினைச்சு பாருங்க. அப்போ அவளுடைய விசுவாசம் எப்படி இருந்தது? நான் தொட்ட உடனே, அவர் வஸ்திரத்தை தொட்ட உடனே சுகம் அடைஞ்சிருவேன். நான் வைத்தியருங்க கிட்ட போயிட்டேன், செலவு பண்ணிட்டேன், என்கிட்ட இப்ப பணம் இல்லை, என்கிட்ட எது செய்யறதுக்கு இனிமே என்கிட்ட பலன் இல்லை, நான் நடக்க முடியாது, வெளியே போக முடியாது, மனுஷங்களை பார்க்க முடியாது, கூனி குறுகி அவமானத்தால நிந்தியால வீட்டுக்குள்ள அடைஞ்சு கிடக்குறேன்னா இன்னைக்கு வெளியே வந்திருக்கேன். எதற்காக? ஒரே ஒரு கடைசி நம்பிக்கை, கர்த்தருடைய வஸ்திரத்தை தொட்டாகிலும் நான் சுகமாவேன் என்று விசுவாசத்தோடு வந்து தொட்டால் சுகம் அடைந்தாள்.